Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். அது ஃப்ரைடே விளாக், ஆடி மாதம் ஆடி 2வது வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காலையில் பாப்பாவுக்கு வந்து இட்லியும் சாம்பார், இட்லி சாம்பார் வச்சு பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்பியாச்சு. இன்றைக்கி வந்து ரிலாக்ஸாக வந்து வீட்டில் வந்து இருக்கேன். அதனால் வந்து ஆரஞ்சு பழம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்து ரிலாக்ஸாக உட்காந்து பூ வந்து கட்டிக்கிட்டு இருந்தேன். பூவெல்லாம் கட்டிட்டு ரிலாக்ஸாக தான் வந்து சமையல் வேலையை வந்து ஆரம்பித்தேன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து வேலை பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீலிங் வந்து இருந்துச்சு. இன்றைக்கி வேலைக்கு போக ஆரம்பிச்சிருந்து நேரம் இல்லை நேரம் இல்லை அப்படின்னு அறக்க பறக்க எல்லாத்தையும் வேலையை வந்து பிடிச்சிட்டு அறக்க பறக்க அங்கே போய் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து திரும்பி வேலை பார்க்கறதுக்கு சப்பா ரொம்ப வந்து டயர்டாக தான் இருக்கும். எப்போயுமே வந்து ஃப்ரீயாகவே இருக்க மாதிரி இருக்காது. இப்போ தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. போன வாரமே வந்து இதெல்லாம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் அறக்க பறக்க ஓடுறதுனால வந்து வேலை வந்து இதெல்லாம் வந்து சரியாக பிளான் பண்ணி செய்ய முடியலை. இன்றைக்கி வந்து ஆடி மாதம் ரெண்டாவது வெள்ளிக்கிழமைனால சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சு இது கூடயே ரசம் வந்து வச்சேன். இது கூட வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரைலாம் வந்து பண்ணலை. பட்டாணி கடலை எல்லாம் போட்டு காயெல்லாம் போட்டு பச்சடி மாதிரி வந்து வச்சாச்சு. பாப்பா ஒவ்வொரு நாளும் கேட்கும், அம்மா நீங்கள் செய்கிற பாயசத்தை மிஸ் பண்ணுறேம்மா மிஸ் பண்ணுறேம்மா, செய்கிறீங்களா செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கோம். இன்றைக்கி பாப்பாவுக்கு சர்ப்ரைஸாக வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வீட்டுக்கு வந்து பாயசம் வந்து செஞ்சாச்சு. அப்போல்லாம் எல்லாம் வந்து வச்சாச்சு. பாப்பா ஸ்கூல் விட்டு வந்தோடனே அவங்க அப்பா வந்து எல்லாருக்கும் வந்து ஊற்றி கொடுத்தாங்க. இந்த அண்ணன் மதிய சாப்பாடு வந்து நாங்கள் சாப்பிடவே இல்லை. பாப்பா ஸ்கூல் விட்டு வந்தோன்னா மொதல் வேலையாக அவங்க அப்பா வந்து எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு டம்ளர் பாயசத்தை வந்து ஊற்றி கொடுத்தாங்க. நாங்களும் வந்து பாயசத்தை குடிச்சிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். மேலூரில் வந்து கொஞ்சம் அழகர் கோயில் போகிற வழியில் வந்து வராகி அம்மன் கோவில் இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ரொம்ப நாளாக வந்து போகணும் போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து எல்லாம் பிளான் பண்ணி கிளம்புனா வீட்டிலேயே 5 மணி ஆயிடுச்சு. இதில் போயிட்டு வர வந்து நைட் ஆயிரும்பா, அதனால் இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டாங்க. சரி நம்ம நாகம்மா கோயிலுக்காவது போவோம்பா, எப்போயுமே வந்து வருஷம் வருஷம் போயிடுவோம், இன்றைக்கி வந்து ஆடி 1ஆம் தேதியே போயிடுவோம், நான் போகவே முடியலை போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். காலைல நான் பூ கட்டின பூ நல்லா வந்து விரிஞ்சிருந்துச்சு. அதை வந்து நாங்கள் ஆளு கொஞ்சம் தலைக்கு வந்து வச்சுட்டு அப்படியே வீட்டில் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் நாகம்மா கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆடி 1ஆம் தேதிக்கு முன்னாடியே வந்து பூஜை பாத்திரம்லாம் வந்து விளக்கியிருந்தேன். இப்போ வந்து ரெகுலராக வந்து வீட்டில் வந்து சாமி வந்து நல்லா வந்து கும்பிட்றோம். டெய்லியும் பூஜை பண்ணுற மாதிரி இருக்குது, நல்ல ஃபீலிங்காக வந்து இருக்குது. நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு பாருங்களேன், அன்றைக்கி ஃபுல்லாக வந்து நல்லா வீட்டில் வந்து பாசிட்டிவ் வைப் வந்து நல்லா வந்து கிடைக்கும். இன்றைக்கி எனக்கு அப்படி தான் வந்து இருந்துச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து பூவெல்லாம் வந்து வச்சுட்டு பிரசாதமாக அந்த பாயசத்தை வந்து மதியானமே வந்து வச்சுட்டேன். அதையே வச்சுட்டு அப்படியே வந்து நல்லா வந்து விளக்கேற்றி நல்லா வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் ஏற்றினேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நான் வந்து சூடம் ஊதுபத்தியெல்லாம் காமிக்கவா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி காமிங்க அப்படின்னு சொன்னோம்னா, சூடம் எங்கே இருக்குது, ஊதுபத்தி எங்கே இருக்குது, அது எங்கே, இது எங்கே அப்படின்னாங்க. அதுக்கு நானே கும்பிட்டுருப்பேனேப்பா அப்படின்னேன். இல்லை இல்லை இன்றைக்கி நானே கும்பிட்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பிள்ளைகளும் மொத்தமாக கோரஸாக அப்பாவே விளக்கேற்றி கும்பிடட்டும், நீங்கள் பேசாமல் வாங்க வந்து வேடிக்கை மட்டும் பாருங்கள், வீடியோ எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்பாவும் மகளும் பண்ணுற அலப்பறை தாங்க முடியலை. சரி நீங்கள் பாட்டுக்கு நல்லபடியாக விளக்கேற்றி சாமி கும்பிட்டா சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவரே வந்து விளக்கேற்றி இன்றைக்கி வந்து சாமி வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அப்பாவுக்கும் அக்காவுக்கும் மட்டும் பூசி விட்டு இல்லாமல் எனக்கு பூசி விடு அப்படின்ட்டு இவன் ஒரு சைடு அழ ஆரம்பிச்சிட்டான். சரி இருடா பூசி விட்றேன்டா, அது ஏன்டா அழுகிற அப்படின்னு. சரி விளக்கு ஏற்றணுன்னு கோயிலுக்கு வந்து போக வேணாம், கொஞ்சம் நேரம் கழித்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிலாக்ஸாக வந்து உட்காந்துருந்தோம். பார்த்தா வெளில வந்து 7:30 நமக்குன்னு தேடி வந்துருச்சு. என்ன அப்படின்னா வண்டியை வந்து வெளில வந்து நிப்பாட்டியிருந்தோமா, பக்கத்தில் வந்து கார் வந்து போகும். அந்த கார் வந்து போகிற அளவு தான் ஓரமாக வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சாவியை கொடுங்க, நான் வந்து கரெக்ட் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எப்போயுமே ஒருத்தவங்க ஒரு சில பேர் இப்படி தான் இருப்பாங்க போல இருக்குது. அது எங்களுக்கும் கரெக்டாக வந்து அமையும். என்னை கூப்பிட்டு இங்கே வா, ஏன் நீ வண்டி சாவி ஏன் கொடுத்த, இங்கே பாரு என்னை எப்படி வண்டி எப்படி பண்ணி வச்சிருக்காரு பாரு, யார் அது என்னன்னு சொல்லு, நான் போய் பார்க்குறேன், யார் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி. இவர் ஏதாவது சைடு கேப்பு கிடச்சா போதும் சண்டைக்கு லேலேன்னு போய் கிளப்பிடுறாங்க. இதில் மகளை வந்து சேர்ந்து வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. ஏ பேசாமல் இருங்கப்பா, நீங்கள் வேறு பேசாமல் வாப்பா போவோம் அப்படின்னு சொன்னேன். சரி இரு நான் வண்டி ஒரு ரவுண்டு போயிட்டு திருப்பி வைக்கிறேன், நீ விளக்கெல்லாம் மலை ஏற்றிட்டு வா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வர வரையும் விளக்கு மலை ஏற்றலை, வந்ததுக்கப்புறம் விளக்கு மலை ஏற்றிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் உட்காந்துருந்தோம். என்ன நீங்கள் கிளம்பலையா, நான் உங்களை கிளம்ப தானே சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொன்னாங்க. இருங்கப்பா 5 நிமிஷத்தில் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டை வந்து விளக்கெல்லாம் வந்து மலை ஏற்றிட்டு லைட்டெலாம் வந்து போட்டு கதவை வந்து பூட்டிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தா அக்காவுக்கு தம்பிக்கு சண்டை வந்துருச்சு. சைடு கேப்பில் நல்லா கிடச்சா போதும் நல்லா சண்டை பிடிக்கிறாங்க. இது நம்ம அந்த வீட்டில் இருந்தோம் அப்படின்னா சண்டையே வந்து போட மாட்டாங்க. தம்பியை பார்த்தீங்களா எப்படி இருக்காருன்னு, அவருக்கு வந்து மில்க் ஷேக் வேணுமா வாங்கி கொடுக்கலான்னு சொன்னோன்னே கோயில் ஃபுல்லாக வந்து மூஞ்சி தொங்க போட்டே தான் வந்தார். கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம சொல்கிறத கேட்கணும்ல. ஸ்கூலுக்கு போனால் போக மாட்றான், அங்கே இருனா இருக்க மாட்றான், அவன் சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஓ அப்பா நீ வாங்கி கொடுக்காத, சாப்பாடு சாப்பிட்றானா, சாப்பாடு சாப்பிட சொல்லி வாங்கி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து சத்தம் போட்டு வச்சுருந்தாரு.
சரி என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து ஒரு வழியாக வந்து வந்தாச்சு. எப்பயுமே ஆடி 1ஆம் தேதி ஆரம்பித்தோடனே வந்து கோயிலுக்கு வந்து வந்துடுவோம். இன்றைக்கி வந்து வரவே முடியலை. சரி இன்றைக்கி வந்து ஆடி 2வது வார வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து நல்லபடியாக வந்து சாமி கிட்டேயே நின்று நல்லா தரிசனம் வந்து பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அவங்க வந்து பூ பிரசாதம் எலுமிச்சை பழம்லாம் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு அப்படியே கோயிலுக்கு வெளில வந்து சுற்றி வந்து உட்காந்துருந்தோம். இந்த கோயிலில் வந்து ஆடி ஆரம்பித்ததுலேருந்து கடைசி வரையுமே வந்து நல்லா வந்து கூட்டமாக தான் இருக்கும். அது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெலாம் சொல்லவே தேவையில்லை, நிற்க கூட இடம் இருக்காது. எங்கள் வீட்டில் இந்த கோயிலில் வந்து பால் குடம் எடுப்பாங்க. இந்த வருஷமே எடுக்கிறாங்க. அது பால் குடம் வந்து அடுத்த வாரம் வந்து காப்பு வந்து கட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம். நாங்களும் வந்து கோயிலுக்கு பக்கத்தில் வந்து கூழை வந்து வாங்கிட்டு அடித்து பிடிச்சி கூழ் வாங்கிட்டு வந்து உட்காந்துருந்தோம். உட்காந்து நல்லா திருவிழா கடையை வந்து நல்லா வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து உட்காந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு மணி நேரம் கிட்ட கோயிலே வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் எப்போதும் இருப்போம் கோயிலில் ஒரு மணி நேரம். ஹஸ்பண்ட்லாம் இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி என்ன நினச்சான்னு தெரில, அவருமே கொஞ்சம் நேரம் கழிச்சு போவோம், கொஞ்சம் நேரம் கழிச்சு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே உட்காந்துருந்தாரு. கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் வந்து வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. சரி வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் வந்து போட்டிருந்தோம். சரி ஹஸ்பண்ட் சொன்னாங்க, சரி வா வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிளம்பியிருந்தோமே. இந்த தேட்டரை தாண்டி தான் கடைக்கு வந்து போயிட்டு வந்தோம்மா. ஹஸ்பண்ட் சொன்னாங்க திடீர்னு வா அந்த படத்துக்கு போவோமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இன்னொரு நாள் போய்க்குவோம்ப்பா அப்படின்ட்டு. இல்லை இன்றைக்கி போவோம், இந்த படம் நல்லா இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தலைவன் தலைவி படம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. நல்லா சண்டையும் இருந்துச்சு, காமெடியும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம். பொழுது போனதே தெரியலை. பிளான் பண்ணி வச்சுட்டு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணோம் அப்படின்னா அது முடியவே முடியாது. திடீர்னு பிளான் பண்ணாமல் டக்குன்னு எதிர்பாராமல் நடக்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அப்படி தான் இன்றைக்கி வந்து நல்லா வந்து எதிர்பாரவே இல்லை. கோயிலுக்கும் போனோம், நல்லபடியாக வந்து சாமியும் கும்பிட்டோம், அப்படியே படத்துக்கு வந்து வந்தோம். இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்காக இருக்கும்னு நம்புறேன். ரொம்ப நாள் கழிச்சு லாங் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கொஸ்டின் கேட்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கேளுங்க. இன்னொரு ரெண்டு வீடியோ பார்ப்போம். Thank you, bye.